ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொத்தரங்காய் பொரியலை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான கசப்பே இல்லாமல் எல்லாருக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு கொத்தரங்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் கொத்தரங்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் 1/2 கிலோ கொத்தரங்காய் எடுத்து நல்லா கட் பண்ணி கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கொத்தரங்காய் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அது உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு அனுசரித்து நான் 7 காஞ்ச மிளகாய் சேர்த்து கொடுத்துறேன். நீங்கள் காரத்தை அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சது இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அதனால தான் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தேன். நம்ம துருவிட்டு சேர்த்தாக்கா இந்த மாதிரி இருக்காது, அரைக்க வராது. இந்த மாதிரி பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கு பாருங்க. இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக மாற்றி வச்சுக்கோங்க. அடுப்பில் தண்ணி வச்சு தண்ணி லைட்டாக சூடாயிடுச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தரங்காயை இதுக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சா மட்டும் போதும். கலர் எதுவும் மாறாமல் ஒரு 50% மட்டும் வெந்தால் மட்டும் போதும். இப்போ வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, கொத்தரங்காய் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. கலர் எதுவும் மாறவே இல்லை. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் மட்டும் போதும். இப்போ எடுத்துட்டு கொத்தரங்காய் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு இரும்பு வானல் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 காஞ்ச மிளகாயை உடச்சி உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரதுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா பொன்னிறமாக நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்து ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே நான் 15 சின்ன வெங்காயத்தை ஒன்று மாதிரிமா கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா ரொம்ப பெரிய சைஸாவே கட் பண்ணி வச்சிருக்கேன். உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த கொத்தரங்காய் பொரியலுக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்து நல்லா வெங்காயத்தை சாஃப்டாக வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கடலைப்பருப்போடு சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வடிகட்டி எடுத்து வச்சிருக்கோம்ல கொத்தரங்காய் உள்ள சேர்த்துக்கோங்க. கொத்தரங்காய் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம்ல தேங்காய் அந்த மசாலா அதையும் உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம கொத்தரங்காய்க்கு ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா கொத்தரங்காய் கலர் எதுவும் மாறாம நல்லா வெந்து வந்திருக்கு பாத்தீங்களா? அங்க பாருங்க, இது திறக்கும் போதே அவ்வளோ ஒரு கம கமன வாசனையோட அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை கட் பண்ணி வச்சிருக்கேன், உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. இறக்கி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கொத்தவரங்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் அது கூட எல்லாம் வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. எனக்கு கொத்தரங்காவே பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பொரியல் பண்ணி கொடுங்களேன், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.